ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்ருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு விடுமுறை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுத்துட்டோம் ஆல்ரெடி. வாங்க பார்க்கலாம் எந்த ஸ்டாக்கில் ட்ரேட் எடுத்திருக்கோம், இப்போ ப்ராஃபிட்டில் போதா லாஸில் போதான்ட்டு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், பொசிஷன் இப்போ தான் உள்ளே வந்தேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா 6 ரூபா ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 80 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு. பை ஆர்டர் பண்ணியிருக்கோம். எவ்வளோதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். பை ஆர்டர்னால் இங்கனக்குள்ளே இருக்கும். 21 குவான்டிட்டி வாங்கியிருக்கேன். 630 30.40 பைசா. டோட்டலாக 13,238 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு வந்துட்டு இப்போ கரண்டில் ஒரு 80 ரூபா 70 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜி வந்துட்டு கிராஃப் காமிக்கிறேன். ஸ்டார்டிங்கே நம்மளுக்கு ஒரு நல்ல வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்திருக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டு கரெக்டாக 665 இருக்குது. இருந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டவுன் ட்ரெண்டு எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் 582 அந்த மாதிரி சல்லுன்னு இறங்கிடுச்சு. சரி, அப்புறம் வெயிட் பண்ணோம் நம்ம, சரி ட்ரேட் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா சரி மார்க்கெட் கொஞ்சம் ஏறுனுச்சு, 600 போணுச்சா. சரி நம்ம 630 வந்துட்டு பை பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 628 இருக்குது. இப்போயுமே நம்மளுக்கு லாஸில் தான் இருக்குது. 53 ரூபா லாஸில் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதா? வெயிட் பண்ணலாம், நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஆனால் ஏத்தர் எனர்ஜி வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்ட்டு ஒரு நல்ல வீழ்ச்சி, ஒரு ஸ்டாக்குக்கே 60 ரூபா மைனஸ் ஆகிட்டான். இப்போ தான் கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருக்கான். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு இப்போ என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் காமிக்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் லாஸில் தான் போயிட்டுருக்கு. ஒரு டோட்டல் நான் இன்வெஸ்ட் பண்ணது 43,569 ரூபா. இப்போ கரண்ட் ஹோல்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா 47,581 ரூபா. ஒன் டே ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 395 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு. டோட்டல் ரிட்டர்ன்ஸ் இந்த 43,000 போட்டதெல்லாம் நம்மளுக்கு வந்து டோட்டல் எல்லா ஸ்டாக்கையும் சேர்த்து நம்மளுக்கு 4,000 ரூபா ப்ராஃபிட் இப்போ கரண்டில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ட்ரேடில் பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம்.
அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டாக்கை வந்துட்டு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கற்றுக்கலாம். எல்லோரும் கற்றுக்க வேண்டிய விஷயந்தான் இது. ஏன்னா ஃப்யூச்சர் எங்கெங்கேயோ அப்டேட் ஆகிட்டுருக்கு. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆனால் தான் நம்மளாலையும் சர்வே பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால தான் இந்த ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படின்ட்டு என்னோடய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்களும் கற்றுக்கலாம். முதல்ல வாங்க, ஸ்டாக்னா என்னென்னு கற்றுக்கிட்டு வாங்க. உள்ள நிஃப்டி 50, நிஃப்டி 50னா என்ன? நிஃப்டி 50ன்னா ஒரு டாப் 50 கம்பெனி. அந்த 50 கம்பெனி நிறுவனங்களை கொண்டது தான் நிஃப்டி 50ன்னு சொல்லுவாங்க. சென்செக்ஸ் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சென்செக்ஸ் டாப் ஒரு 30 கம்பெனி சேர்ந்தது தான் சென்செக்ஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தெரிஞ்சவங்க. முக்கியமாக இந்த கேண்டில் ஸ்டிக்கில் வந்து கேண்டில் ஸ்டிக் வந்துட்டு நம்மளை வந்துட்டு மிகவும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பயன்படக்கூடிய ஒரு கேண்டில் ஸ்டிக்கு. அந்த கேண்டில் ஸ்டிக்கை நீங்கள் கற்றுக்கோங்க. மார்க்கெட்டில் முதல்ல வந்து வர்றப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் விற்கணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரி போகாது எப்பயுமே. இப்போ எனக்கு வந்துட்டு நினச்ச மாதிரி போகலை மார்க்கெட்டு. பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஒரு 74 ருப்பி வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு மைனஸில் போயிட்டுருக்கு. டக்கு டக்குன்னு ஏறுது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதுல்ல. டக்குன்ட்டு 89 ரூபா போகுது, டக்குன்னு 70 ரூபா போகுது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா போகுது. அந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் அப்படி தான் இருக்கும். மார்க்கெட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுத்து கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணலாம். டெய்லியும் ஒரு நல்ல அமௌண்ட் புக் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. லேர்ன் பண்ணிக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. முதல்ல வந்துட்டு ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நீங்கள் வந்துட்டு ஸ்டாக்கை வந்துட்டு அனலைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், டக்குன்ட்டு நம்மளுக்கு வந்துட்டு 13 ரூபா வந்துருச்சு. ஓகே, மார்க்கெட் ஏறும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 630.40 பைசாவுக்கு மேலே போனதுன்னா நம்மளுக்கு ப்ராஃபிட். ஓகே, நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ப்ராஃபிட் வந்துட்டு வருது, லாஸும் வருது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளை மார்க்கெட் எப்படி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை பார்க்கணும்.
இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு ட்ரேடை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 5 விதமான ட்ரேடர்ஸ் இருப்பாங்க. அந்த ட்ரேடர்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா how many type of trading and which better for beginners. ஓகேங்களா? பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு ட்ரேடிங்கில் ட்ரேடர்ஸ் எப்படி கொண்ட மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். ஒரு 5 வகையில் வந்துட்டு ட்ரேடர்ஸ் பிரிப்பாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடர். அவங்க பார்த்தீங்கன்னா buy and sell same day quick profit from small small amounts, high risk fast designs. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடர் இவங்க வந்துட்டு பை அண்ட் செல்லு எப்படினாலும் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஆர்டர் எடுப்பாங்க. இன்ட்ராடே ட்ரேடரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரே நாளில் வந்துட்டு வாங்கிட்டு ஒரே நாளில் ஸ்டாக்கை விற்றுடணும். ஓகேங்களா? அதில் ப்ராஃபிட்டோ லாஸோ அது உங்களோட நீங்கள் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்விங் ட்ரேடர்ஸ். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? Hold for days and weeks, ride short term trends, moderate risk. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்துட்டு ஒரு 2 days 3 days அல்லது வீக் இந்த ஸ்விங் ட்ரேடர் வந்துட்டு இவங்க வந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்டாக் ஏறுது அப்படின்னா ஒரு 4 days இல்லைன்னா ஒரு 1 வீக் வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு வாங்கி வச்சுருந்த இதை வந்துட்டு விற்றுருவாங்க. நல்ல ப்ராஃபிட்டில் தான் வைப்பாங்க. அவங்கள ஸ்விங் ட்ரேடர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, தேர்ட் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா பொசிஷனல் ட்ரேடிங். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா hold for weeks and months based on the trend and fundamental analyse பண்ணுவாங்க இவங்க. Low to moderate risk. இது வந்துட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வாங்கியிருக்க ஸ்டாக் வந்துட்டு வீக் மந்த்து ஒரு வாரம் இல்லைன்னா மாதத்துக்கு மேலே வச்சுருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட்டில் அவங்க வந்துட்டு விற்றுருவாங்க. இவங்க வெயிட் பண்ணுவாங்க மார்க்கெட்டு ஏறும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கெப்லர் ட்ரேடர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா hold for second and minutes, many quick traders very high risk. இது வந்துட்டு ஹை ரிஸ்க்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செகண்ட்ஸில் மினிட்ஸில் விற்பாங்க. அதேமாதிரி குவான்டிட்டி அதிகமாக வாங்குவாங்க, டக்குன்ட்டு விற்றுருவாங்க. அது பை ஆர்டர் செல் ஆர்டர் அது அவங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அந்த மார்க்கெட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க விற்றுருவாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் ஃபிஃப்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். இதுதாங்க பெஸ்ட் ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒரு ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 years, 5 years, 10 years அந்த மாதிரி வெயிட் பண்ணணும். அதேமாதிரி குவான்டிட்டி அதிகமாக வாங்கி ஹோல்டில் வச்சுருக்கணும். இவங்க அதை தான் பண்ணுவாங்க. Hold for years, wealth building with strong stocks, low risk. இது பார்த்திங்கன்னா லோ ரிஸ்க் தான். நம்ம போடுற காசு வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா அது டபுள் ஆகும். அதனால நான் வந்துட்டு இதில் பெஸ்ட்டு ஆப்ஷனாக எது சொல்லணும்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சொல்லுவேன் நான். ஓகேங்களா? அவ்வளோதான் ட்ரேடு. இந்த ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேடர்ஸ் வந்துட்டு இப்படி தான் இருப்பாங்க. ஒரு 5 வகையான ட்ரேடர்ஸ் இருப்பாங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடர் ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் உள்ள ட்ரேடர் தான் நம்ம. டெய்லியும் வந்துட்டு நம்ம வாங்குவோம். அதே மாதிரி டெய்லியும் வாங்குகிற ஸ்டாக்கை டெய்லியுமே விற்றுடணும். ஓகேங்களா? அதுதான் இன்ட்ராடே ட்ரேடர். அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு மார்க்கெட்டில் வரணும்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை இது வரைக்கும் நான் வரல அப்படின்னு எனக்கு தெரியும், அதோட ஒரு புரிதல் தெரியும், ஆனால் எனக்கு வந்துட்டு பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறையா பேர் இருப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க ஸ்டாக் மார்க்கெட்னா காசு போட்டால் காசு போயிடும் அப்படின்ட்டு. காசு போக தான் செய்யும், காசு வர தான் செய்யும். அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் பிளான் பண்ணிக்கணும். நல்லா தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ 23 ரூபா இருக்கா, டக்குன்ட்டு 50 ரூபா கூட லாஸ் ஆகலாம். பாருங்கள், 35 ரூபா லாஸில் போகுது. அந்த மாதிரி தாங்க மார்க்கெட்டு. மார்க்கெட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம ப்ராஃபிட் பண்ணிக்கலாம். அது நம்ம போடுற எடுக்கிற ஆர்டர் பொறுத்து. இப்போ நான் பை ஆர்டர் போட்டிருக்கேன். எனக்கு வந்துட்டு மார்க்கெட் மேலே ஏறினா தான் காசு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் கீழே இறங்கிட்டுருக்கு. அதனால் எனக்கு 50 ரூபா இப்போ கரண்டில் மைனஸில் போயிட்டுருக்கு. நம்மளுக்கு டைம் இருக்குது, வெயிட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் இல்லை. நேற்று வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு ஏதோ ஒரு பண்டிகைன்னு நினைக்கிறேன். அதனால் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் நேற்று லீவு. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாலேஜ் எடுத்துவங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் வளர்த்துவங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்களும் வளரட்டும். அதே மாதிரி தான் நான் சொல்ல வர்றது. இப்போ இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணமே மக்களுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு அவேர்னஸ் இல்லை. இது தெரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா யூடியூப். அந்த மூலிமா யூடியூப் சேனல் மூலிமா நம்ம வீடியோ போட்டு மக்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் நம்ம டெய்லியும் வந்துட்டு மார்க்கெட் ரன்னிங்கில் எந்தெந்த டேஸ்லாம் இருக்கோ அப்போப்போக்கி நம்ம வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ராஃபிட் பார்ப்போம், லாஸும் பார்ப்போம். என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இதில் வந்துட்டு மார்க்கெட்டுக்குள்ளே இன்ட்ராடேக்குள்ளே வரணும் அப்படின்னா எமோஷ்னல் ரொம்ப முக்கியம். எமோஷ்னல் மஸ்ட்டு. அது இருந்தால் தான் மார்க்கெட்டுக்குள்ளே நிரந்தரமாக சர்வே பண்ணலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுதா? இப்போ கரண்டில் 54 ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு, 71 ரூபா மைனஸில் போகுது. நம்ம வெயிட் பண்ணலாம். நான் தப்பு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இங்கனக்குள்ளே நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுத்திருக்கணும். ட்ரேட் எடுத்திருந்தா ஒரு இந்நேரம் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். நான் எடுத்ததே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், மார்க்கெட்டே வந்துட்டு மூவே ஆகலை, ஒரு சைடு வேல போகுது. மார்க்கெட்டுக்கே எப்படி போகிறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் ஏறுது இறங்குது இறங்குது ஏறுது இறங்குது அப்படி போயிட்டுருக்கு. இது சைடு வேன்னு சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒன்று வந்துட்டு அப் ஆகணும், இல்லைன்னா டவுன் ஆகணும். இப்போ அப்படி ஆகலை, அங்கனக்குள்ளேயே மார்க்கெட் இருக்குது. கேண்டில் ஸ்டிக் பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, இங்கனக்குள்ளேயே இருக்குது. இது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆபத்தான சூழல் தான். வெயிட் பண்ணலாம். இப்போ 50 ரூபா மைனஸில் போகுது. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் மார்க்கெட்டு ட்ரெண்டு எப்படி போகுதுன்ட்டு. நான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வந்துட்டு உங்களுக்கு போட்டுட்ருப்பேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்மளுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், தட்டி விட்ருங்க. அப்புறம் நீங்கள் தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வளரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?